அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி திருப்பெரும்புதூர் ஒன்றியத்தில் நான்கு ஐந்தாம் வகுப்புகளுக்கான எண்ணம் எழுத்தும் பயிற்சி நட நடைபெற்ற போது ஒரு மேடம் என்ன பண்ணாங்கன்னா, நான் வந்து எனக்கு டெக்னிக்கலி எனக்கு லேர்ன் பண்ணுறதுக்கே எனக்கு அச்சமாக இருக்குது, அது எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது, அதை நான் கற்றுக்கொள்ள விரும்புகிறதுக்கு எனக்கு மனசே போக மாட்டேங்குது அப்படின்னு பதில் உரை பகிர்ந்தாங்க. நான் சொன்ன பதில் அவங்களுக்கு உடனே நான் ரிப்ளை பண்ணேன். அப்படி ஒரு எண்ணம் உங்கள்கிட்ட இருந்தால், நீங்கள் கற்றுக்கொள்ளவே விரும்பலை, ஐசிடியை வந்து கற்றுக்கொள்ளவே விரும்பலைன்னா உங்கள் ஸ்டூடெண்ட்டு பாதிக்கப்படுவாங்க. நீங்கள் சொல்லி கற்றுக்கிட்டு அதை எடுத்து போய் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லணும்னா, ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த மாதிரியான ஆக்டிவிட்டி காட்டலைன்னா ஸ்டூடெண்ட்டு பாதிக்கப்படுவாங்க. அப்படி உங்களுக்கு விருப்பமே இல்லைன்னா automatic you go to V R S. இளைய தலைமுறைக்கு நீங்கள் வழிவிட்டு போங்க. இதை நீங்கள் கன்வே பண்ணுங்கள். எதை எதையோ அசோசியேஷனாக எல்லாத்துக்கும் கன்வே பண்ணுறீங்க, இந்த கருத்தையும் கன்வே பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து லேர்ன் பண்ணுறதுக்கோ, கோர்ஸ் வர்றதுக்கோ, இல்லை ட்ரைனிங் அட்டன் பண்ணுறதுக்கோ, இல்லை வேறு ஏதாச்சும் அவுட்டு ஓடி டியூட்டி பார்க்குறதுக்கோ அவங்களால முடியலன்னா கோ டு விஆர்எஸ். எத்தனையோ பேர் டெட்டு முடிச்சுட்டு, பிஎட் முடிச்சுட்டு, டிடிஎட் முடிச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க, பணி செய்வதற்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எதுக்கு ஒரு லட்சம் எண்பதாயிரம் சம்பளம்? எடப்பாடியார் சொன்னது இப்போ தான் சரின்னு தோணுது எனக்கு. முதல்ல நான் எதிர் எதிர்ப்பு தெரிவித்தேன், ஆனால் இப்போது எனக்கு தோணுது ஒரு லட்சம் சேலரியை வந்து மூணு பேருக்கு டிவைட் பண்ணி கொடுக்கலாம். இன்றைக்கி உள்ள இல்லம் தேடி கல்வியில் வாலண்டியர் நடத்திட்டு போயிடுவாங்க. அவங்க சொன்ன கருத்து எனக்கு இன்றைக்கி அந்த ஒரு உணர்வை தூண்டியது. நீங்கள் நான் கேட்குற கேள்விலாம் வந்து எல்லாருக்குமே வந்து இது உணர உணரணும். முதல்ல நாம் எதுக்காக வந்தோங்க? மாணவர்கள். மாணவர்கள் இல்லைன்னா நாம் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. மாணவர்கள் அட்மிஷன் இல்லைன்னா டீச்சர்ஸ் கிடையாது. அவங்களுக்காக தான் நாம் அவங்களுக்கு என்னென்னலாம் சொல்லித் தரணுமோ அதை நாம் லேர்ன் பண்ணுன்றது தான் நம்மளுடைய கடமை. அதை விடுத்து ஒரு இதெல்லாம் என்னால் லேர்ன் பண்ணுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு புரியலை அப்படி இப்படிலாம் சொல்கிறதுக்கு நீங்கள் டீச்சர் கிடையாது. நீங்கள் வீட்டிலே இருந்துட்டு போகலாம். அதுக்கு உங்களால் முழுசாக வந்து ஈடுபாட்டோட பணி செய்ய முடியலன்னா வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு போங்க. அதுதான் நான் கொடுக்குற உங்களுக்கு ஒரு அட்வைஸ். நல்ல டீச்சராக இருந்தால் ஒர்க் பண்ணுங்கள், அவ்வளோதான்.